அந்த இதில் பீன்ஸு, குடமிளகா, வெங்காயம், முட்டைக்கோஸ்,
இது மேலே.
போட்டுடலாம். சீஸு இல்லை, கொத்தமல்லி தழை. கொஞ்சம் மிளகு பொடி போடுறேன். மிளகு இதெல்லாம் வச்சு அரைச்சது.
ஓ, செம்மையாக இருக்குது.
இதை ஒன்று சொல்லு நீ.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே மச்சிக்கு லைக், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி அம்மாச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், அப்புறம் கமெண்ட் எல்லாமே பண்ணி அம்மாச்சிக்கு மோட்டிவேஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.